PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. உலகநாயகன் கமலஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரெண்டு பேரையும் வச்சு இயக்கிறதாக கிட்டத்தட்ட 74வது திரைப்படமாக ராஜ்கமல் ஃபிலிம் வந்து தயாரிக்க மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த திரைப்படத்தை சுந்தர் சி அவர் தான் இயக்கிறதாக பட்டி தொட்டியெல்லாம் பத்திரிகையில் பார்த்திங்கன்னா பலமாக எல்லா இதுலேயுமே வந்தது. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது. அவருக்கு ஏற்கனவே சுந்தர் சியை பொறுத்த வரைக்குமே ஒரு 4 திரைப்படங்களை கார்த்திகை வச்சு டைரக்ஷன் பண்ணுறது, விஷால், அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டார், இவங்க ரெண்டு பேரையும் வச்சு பண்ணணும் அப்படிங்கும்போது இதெல்லாம் பெரிய குதிரைகள். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த குதிரைகளை பொறுத்த வரைக்குமே கரெக்டாக ஓடுறது ரன்னிங் ரேஸில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக சினிமா துறையில் போயிட்டுருக்காருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கமலும் ரெண்டு பேருமே தரமான ரசிகர்கள் கொண்ட ரசிகர் பட்டாளங்கள். இந்த திரைப்படத்தை சுந்தர் சி அவர்கள் இயக்கியிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். ஒரே கண், துப்பாக்கி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உலகநாயகன் கமலஹாசன் நடிக்க அந்த படத்தை நான் கொஞ்சம் விலகிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சுந்தர் சி இன்றைக்கி ஒரு அறிக்கை கொடுத்த உடனே அதை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப மன வருத்தத்துக்கு இருக்காங்க. ஏன்னா ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் கொந்தளிக்கிறாங்க. சிலரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த வார்த்தைகள் சொல்லாமல் இருந்திருக்கலாமே. ரொம்ப நாள் கழித்து ரெண்டு பேரும் திரையில் நாங்கள் பார்க்க போகிறோம், அது ஒன்றாக பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வெவ்வேறு பாதையில் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் வெற்றியை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக நாங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி ட்விட்டர், ஃபேஸ்புக்கு எல்லா இடத்துலையுமே, இன்ஸ்டாவில் பொதுவாக எல்லா இடங்களிலுமே குறிப்பாக நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே எல்லா இதுலேயுமே இது பண்ணியிருந்தாங்க, ரசிகர்கள் கொண்டாடினாங்க. இன்று இந்த விஷயத்தை கேட்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வருத்தம். கிட்டத்தட்ட 1997 பார்த்திங்கன்னா சுந்தர்சி சூப்பரான ஒரு படம் அருணாசலம் 200 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ் சூப்பராக கொடுத்துருக்கோம். ஒரு குடும்பங்கள் கலந்த ஒரு சூப்பர் திரைப்படம். தேவா இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. படத்தை பொறுத்த வரைக்கும் தேட்டரில் 200 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் சூப்பராக கொடுத்த ஒரு குடும்ப திரைப்படமாக அந்த ருத்ராஜத்தை வச்சு படத்தை செம்மையாக பண்ணியிருப்பார். இந்த மாதிரி ஒரு தரமான ஒரு திரைப்படங்கள்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டாரோட நடிப்பு சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு பிரமாதமாக நடித்து கொடுத்து பாக்ஸ் ஆஃப் வசூலை 1997 அதிகம் கொடுத்த ஒரு வசூலில் பார்த்திங்கன்னா இந்த திரைப்படமும் ஒரு நல்ல வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இப்படிலாம் கதைகளம் வந்து அமையும் போது பார்த்திங்கன்னா சுந்தர் சி சூப்பராக எடுத்துருக்காரு. சூப்பர் ஸ்டாரை வச்சு இந்த திரைப்படங்கள்லாம் இயக்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு. நிறைய விஷயங்கள் செய்தாலும் பொருள் செலவுகள் அதிகமாக பண்ணியிருந்தாலும் குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்து அந்த சமயத்தில் சக்க போடு போட்டு நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. இதே போலவே இந்த ஒரு திரைப்படமும் அமையுது. அது ரெண்டு பேரும் அமைஞ்சிருந்தால் எப்படி இருக்கும், அந்த கதைகளை எப்படி இருக்கும், சூப்பராக இருக்குன்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்தது. கிட்டத்தட்ட எதிர்பார்ப்புகள் நல்லா தான் இருந்தது. குறிப்பாக மற்ற எதிர்பார்ப்புகளோட இந்த திரைப்படம் எப்படியாவது ஒரு அருணாசலம் போல் அதுபோல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதையில் கொண்டு வருவார். ஏன்னா கன்று இந்த மாதிரி துப்பாக்கி ரத்தம் இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு குடும்ப திரைப்படமாக ஒரு கிராமத்து சார்ந்த ஒரு திரைப்படங்களை சூப்பர் ஸ்டார் நடித்தா இந்த இப்போ இருக்க காலகட்டத்தில் நல்லாயிருக்கும், அது ரெண்டு பேரும் இணைஞ்சு நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்புகள், தத்துரூபமான கதைகள். ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா எதிரும் புதிருமாக இருக்க மாதிரி கூட நண்பர்கள் போல தான். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் பார்த்திங்கன்னா ரஜினிக்கு எந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாருக்கு கொடுத்துருப்பாங்களோ அதே போலவே கமலஹாசனுக்கும் ஈக்குவலாக கதையை பாத்திரத்தை தயாரிச்சிருக்கிறாரு சுந்தர் சி அவர்களை பொறுத்த வரைக்கும். அந்த கதையை இவங்ககிட்ட தான் இருக்குது. குறிப்பாக அந்த திரைப்படத்தை ராஜ்கமல் ஃபிலிம் தான் தயாரிக்க இருக்கிறது. தயாரிச்சிருந்தாலும் ரொம்ப நாள் கழித்து அதை தயாரிக்க பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த படத்துக்கு நல்ல ஒரு வெற்றியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்புகள். அந்த படத்தோட பூஜையும் இந்த மாதம் ஜனவரியில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்க ஒரு சமயத்தில் இன்றைக்கி மதியம் எடுத்த உடனே தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் தன்னோட பதிவை ஏற்றிருக்காரு சுந்தர் சி அவர்கள். பத்திரிக்கை நியூஸ் எல்லா இடத்துலையுமே ரொம்ப எதிர்பார்ப்பு வருது. ஆனால் அதையும் அஞ்சும் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா ரசிகர்களுக்கு சின்ன ஒரு வருத்தம், போங்கடா தலைவரை வச்சு வேறு யாராவது இயக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ரெண்டு பேரையும் வச்சு இயக்குனா படம் இப்போ இருக்க சினிமா மார்க்கெட்டில் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுக்கும், நல்ல ஒரு வசூல் ரீதியாக கொடுக்கும். அதை போல் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவர்களையும் வச்சு பார்த்திங்கன்னா அன்பே சிவம் என்ற திரைப்படம் 2003 கொடுத்திருந்தார். 100 நாள் தேட்டரில் ஓடி ஒரு தரமான திரைப்படங்க. அன்பே சிவம் திரைப்படத்தை பார்க்கும்போது இப்போவுமே ரிப்பீட்டாக பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அந்த அளவுக்கு அந்த அன்பே சிவம் திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த ரஜினிகாந்த் அவர்களையும் நம்ம உலகநாயகனையும் வச்சு நடிக்காமல் இருக்கும்போது எல்லாருக்குமே மன வருத்தங்க. எல்லா இதுலேயும் இப்போ நியூஸ்கள், பத்திரிகைகள் எல்லா இடத்துலையுமே ரொம்ப ரொம்ப வருத்தம். ஏன்னா சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டத்தில் அவர் கூட நடித்த எல்லாருமே சேர்ந்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் இப்போ இருக்க சினிமா உலகிலே இன்றும் மார்க்கெட்டில் நல்ல உச்சத்துக்கு போட்டி போட்டு ஓடக்கூடிய ஒரே நாயகன் யார் என்றால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு நடிகர் இவர் தான். 74 வயசு 75 வயசுலேயும் ஹீரோவாக இருந்து நடிக்கிறாங்கன்னா அது இவங்க ரெண்டு பேரால் தான் முடியும், மற்ற யாரும் நடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஈக்குவலான ஒரு கதைகள் நிறைய பேரை பார்த்திங்கன்னா ஃபேன் போர்டு போஸ்டெல்லாம் போட்டு அவங்களாம் எவ்வளோ பெரிய நடிகர், அவங்களால தப்பாக அரண்மனை 2 அரண்மனை 3 இந்த மாதிரி தவறான சில சுத்திகரிப்புலாம் வந்துக்கிட்டே இருந்தது. அதை பற்றி யாரும் கவலைப்பட போகிறது கிடையாது. குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்தது. ரஜினிகாந்த் ரசிகர்களும் உலகநாயகன் ரசிகர்களும் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. அதுபோல் அன்பே சிவம் திரைப்படத்தை 2003 கொடுத்துருக்கிறாரு. அந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், மாதவன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அந்த திரைப்படம் ரொம்ப எதிர்பார்ப்பு ஊட்டியது. குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா வசூல் ரீதியாக தோல்வின்னு சொல்லுவாங்க, நான் தோல்வி கிடையாது. அந்த திரைப்படத்தோட பாடலாக இருக்கட்டும், படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் அப்படி நடிச்சிருப்பார். தன்னோட உடல் வருத்தி உலகநாயகன் என்ற ஒரு பட்டத்திற்கு இணையான பாடலும் சரி படமும் அந்த அளவுக்கு இருக்கும். தியேட்டரில் 100 நாள் ஓடி ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த இதுதான் 1997 சூப்பர் ஸ்டாரை வச்சு இயக்கத்துட்டு ஒரு 5 ஆண்டுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட உலகநாயகனை வச்சு இயக்குனார். அதுலேயும் குறிப்பாக உலகநாயகன் மாதவன்லாம் வச்சு இயக்கி பல திரையரங்கில் அந்த திரைப்படம் 100 நாள் ஓடி வெற்றியை கண்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. அந்த திரைப்படமும் நல்ல வெற்றி கண்ட பிறகு பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படத்தை கொடுக்கணுங்கும் போது உலகநாயகனையும் சூப்பர் ஸ்டாரையும் வச்சு இணைச்சு பண்ணுவோம். ஏன்னா உலகநாயகனை பொறுத்த வரைக்குமே விக்ரம் போன்ற இது போல் கண்ணு இந்த மாதிரி இப்போ எந்த படமும் அவருக்கு அதிகமாக வரல. குறிப்பாக விக்ரமுக்கு அடுத்து எந்த படமும் ஹிட் ஆகலை. இந்தியன் அந்த படம்லாம் வந்துச்சுன்னா ஓரளவு ஆவரேஜாக போனாலும் கிட்டத்தட்ட இந்த அன்பே சிவத்தை படத்தை பண்ணினா அப்போ தோல்வின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பார்த்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றிங்க. வசூல் ரீதியாக அந்த திரைப்படம் எந்த ஒரு தோல்வியும் கொடுக்கல. எடுத்த முதல்ல மீட் எடுத்துருது. அந்த அளவுக்கு சூப்பராக கொடுத்துருந்தாரு. இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அன்பே சிவம் அமைஞ்சது. குறிப்பாக அன்பே சிவம் படம் மாதிரியோ இல்லைன்னா அருணாசலம் போலவே ரெண்டு பேரையும் மிக்ஸ்அப் பண்ணி சூப்பராக எடுத்திருப்பார். ஏன்னா சுந்தர்சி எடுத்தால் ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. குறிப்பாக எல்லா பேருமே அதான் எதிர்பார்க்குறாங்க. சுந்தர்சி எடுத்தாருன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதை கோணத்தில் எடுப்பார். அன்பே சிவம், அருணாசலம் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வெற்றி, மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும். 2026 ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா குறிப்பாக அந்த எண்டில் விட்டுருவாங்க, இல்லைன்னா 27 அந்த திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும். அந்த அளவுக்கு பிளான் பண்ணி பக்காவாக ஃபாண்ட்லாம் போட்டு ரெடி பண்ணி பிரமாதமாக மீடியாவெலாம் வர வச்சு பண்ண உடனே அதில் சுந்தர்சி எதனால் விலகுனாருன்னு தெரியல, அவரை வச்சு இயக்க முடியலையா, இல்லை அவருக்கு பின்னாடி எதுவும் பிரச்சனையா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இவங்கெல்லாம் எப்படி வரும், ஐயோ அவ்வளோ பெரிய பட்ஜெட் வருமே, அந்த பட்ஜெட்டை வச்சு இவங்க ரெண்டு பேரையும் நம்ம வச்சு பண்ணலாமா, பண்ண முடியாதா, தாங்குமான்னு சொல்லி அவரோட மனக்கோலத்தில் ரொம்ப வந்து மன அழுத்தத்துக்கு ஆகிட்டாரா என்னன்னு தெரில. சாரி எல்லாருக்கும் ரொம்ப மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அந்த கடிதத்தில் ரொம்ப இது பண்ணியிருக்காரு. அது உலகநாயகனோட ரசிகர்களுக்கும் சூப்பர் ஸ்டார் ரசிகர்களுக்கும் ரொம்ப வருத்தத்தை இருக்குது. இந்த விஷயங்கள் சொல்லாமல் இருந்திருக்கலாமே போன வாரத்தில் இருந்து, குறிப்பாக இதெல்லாம் சொல்லியிருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேரோட அழுத்தத்தை அதில் பதிவு பண்ணாங்க. ஆனால் ரசிகன் என்பது ஒரு வெறியான ஒரு இதுதான். ஆனால் சூப்பர் ஸ்டார் மேலே அந்த அளவுக்கு ஒரு பக்குவமாக கொண்ட ரசிகர்கள் இருக்காங்க. குறிப்பாக இதுபோல் ரசிகர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு பண்பாளர், அவர் மீது அதிக அன்பு கொண்ட ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. குறிப்பாக இரண்டு குதிரைகளையும் வச்சு இயக்குனா மிகப்பெரிய ஒரு மாபெரும் வெற்றி. அது இப்போ இருக்க யுகத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கன்று, துப்பாக்கி, ரத்தம் இந்த மாதிரி தேவையில்லாத வெட்டு குத்துன்னு இருக்கும்போது ஒரு கிராமத்தை சார்ந்த சூப்பரான படத்தை கொடுத்துருப்பாரு சுந்தர்சி. ஆனால் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வெங்கட் பிரபு இயக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி வதந்திகள் வருது. குறிப்பாக இந்த கதையை வச்சு ரெண்டு பேரையுமே வச்சு யார் இயக்க போகிறா என்று தெரியல. ஆனால் அந்த திரைப்படத்தோட பூஜைகள் எல்லாமே போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. குறிப்பாக சுந்தர்சி எதனால் விலகினார், ஒரு வேளை இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் வரதுனால திரும்பியும் இயக்கிறது கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நானே இயக்கிறேன்னு சொல்லி கூட முன்னுக்கு வரலாம் சுந்தர்சி அவர்களை பொறுத்த வரைக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால சுந்தர்சி அவர்கள் இதிலிருந்து நான் விலகிறேன் அப்படின்ட்டுருக்காரு. ஆனால் ராஜ்கமல் ஃபிலிம் தான் அந்த திரைப்படத்தை தயாரிக்கிறது. குறிப்பாக அந்த திரைப்படத்தில் உலகநாயகனும் தான் நடிப்பாங்க. குறிப்பாக யார் வந்து இயக்கினாலும் எங்கள் தலைவர் என்றைக்குமே பாக்ஸ் ஆஃபீஸில் கிங்கு தான் ரெண்டு பேருமேன்னு சொல்லி ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க.